இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, சகலத்தையும் உண்டாக்கினவரே உம்மாலே செய்யக்கூடாது அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அவர் அவர்களுக்கு அதிசயங்களை காண பண்ணுகிறார் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே யாரெல்லாம் நம்பிக்கையோடு கூட நம்பிக்கையோடு கூட இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறோமோ அவர் அவர்களுக்குள்ளே பலத்த அதிசயங்களை பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் விசுவாச வாழ்க்கையிலே நம்மில் அநேகர் அனுபவித்திருக்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சியாக அது காணப்படுகிறது. எப்பொழுதென்றால், ஒருவேளை மருத்துவர்கள் நம்மை கைவிட்டு இருக்கலாம், அல்லது மனிதர்கள் நம்மை கைவிட்டு இருக்கலாம், நீங்கள் நம்பினவர்கள் உங்களை விட்டு விலகி சென்றிருக்கலாம், நீங்கள் நம்பினவர்கள் உங்களை நடுத்தருவிலே விட்டு விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது தேவனாலே எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அதிசயங்களை பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எல்லாரும் கைவிட்டு விட்ட சூழ்நிலையிலே நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன ஆண்டவர் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் யோபு என்ற பக்தன் தன்னுடைய இழப்புகள் எல்லாவற்றின் மத்தியிலும், தன்னுடைய சரீரம் மிகவும் பலவீனப்பட்டு போனது மத்தியிலும், ஒருவேளை பருக்கள் என்னும் நோய்களினால் ஓட்டை எடுத்து தன்னுடைய சரீரத்தை சுரண்டி கொண்டிருந்த அந்த சூழ்நிலையிலும் நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் சொன்னார். ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை, அவருடைய நம்பிக்கையை பார்த்தார். அவருடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவருடைய பின்னிலைமையிலே இரண்டத்துணையான ஆசீர்வாதங்களை கொடுத்து அவரை ஆசிர்வதித்து உயர்த்தினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீ மிகவும் சோர்ந்து போன ஒரு நிலைமையில் காணப்படுகிறாயோ, இனி ஒன்றும் நடக்காது என்று சொல்லிவிட்டார்களோ, கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் ஒருவரே உங்கள் வாழ்க்கையிலே பெரிய அதிசயங்களை செய்கிறார். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்ற வார்த்தையின்படி, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வசனத்தின்படி, உங்கள் நம்பிக்கையை கண்டு, உங்கள் விசுவாசத்தை கண்டு, உங்கள் கூப்பிடுதலை கேட்டு ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அதிசயங்களை செய்வாராக. ஆமீன், ஆம்.